நமஸ்தே மேரா பிரிய தோஸ்தோ, welcome back to MYURAAS LEARN HINDI. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமர் இல்லாமல் குட்டி குட்டியாக எப்படி ஹிந்தி வாக்கியங்கள் பேசலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு சொல்லு அப்படின்றதுக்கு பத்தாவோ அப்படின்னு சொல்லலாம், போலோ அப்படின்னு சொல்லலாம், கஹோ அப்படின்னு சொல்லலாம். சொல்லு அப்படின்னா பத்தாவோ, போலோ, கஹோ இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்தது நீயே சொல்லு அப்படின்றதுக்கு தும்ஹி பத்தாவோ, தும்ஹி பத்தாவோ அப்படின்னு சொல்லணும். சீக்கிரம் சொல்லு அப்படின்றதுக்கு ஜல்தி போலோ, ஜல்தி போலோ அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லாத அப்படின்றதுக்கு ஐஷே மத் கஹோ, ஐஷே மத் கஹோ அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஏன் அப்படி சொல்கிற அப்படின்றதுக்கு கியோ ஐஷே போல் ரஹே ஹோ, கியோ ஐஷே போல் ரஹே ஹோ. அடுத்தது உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்றதுக்கு சச் போல் ரஹே ஹோ கியா, சச் போல் ரஹே ஹோ கியா. அடுத்தது எனக்கு தெரியும் நீ இதை தான் சொல்வேன்னு அப்படின்றதுக்கு முஜே பத்தா ஹே தூ யஹி போலேகா, முஜே பத்தா ஹே தூ யஹி போலேகா. அதாவது எனக்கு அப்படின்றதுக்கு முஜே அப்படின்னு அர்த்தம், தெரியும் அப்படின்றதுக்கு பத்தா ஹே அப்படின்னு அர்த்தம், நீ அப்படின்னா தூ அப்படின்னு அர்த்தம், இதை தான் அப்படின்றதுக்கு யஹி அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் அப்படின்றதுக்கு யஹி, சொல்வேன்னு அப்படின்றதுக்கு போலேகா, போலேகா அப்படின்னு அர்த்தம். முஜே பத்தா ஹே தூ யஹி போலேகா, முஜே பத்தா ஹே தூ யஹி போலேகா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது முதல்ல நீ சொல்லு அப்படின்றதுக்கு பெஹலே தும் பத்தாவோ, பெஹலே தும் பத்தாவோ அப்படின்னு சொல்லணும். அடுத்தது இதை தான் நானும் சொன்னேன் அப்படின்றதுக்கு யஹி தோ மேபி போலா, யஹி தோ மேபி போலா அப்படின்னு சொல்லணும். யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்றதுக்கு கிசிக்கு மத் போலோ, கிசிக்கு மத் போலோ அப்படின்னு சொல்லணும். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய், thank you, தன்யவாத்.